நம்ம ஒரு ரியல் எஸ்டேட் நேரில் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்க பார்த்த மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபது சதுரடி தாங்க. சூப்பரான இடம். கிழக்க பார்த்த மாதிரிங்க. ராசிபுரம் ஆண்டலூர் கேட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. ராசிபுரம் ஆண்டலூர் கேட்லேருந்து ராசிபுரம் எல்ஐசி பில்டிங் போகிற வழிங்க, பஸ் ஸ்டாண்டு போகிற வழியில் ஆண்டலூர் கேட்டுக்கும் இந்த சைட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வருங்க. சூப்பரான சைட்டுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சுற்றியுமே நல்லா டெவலப்மெண்ட் ஏரியாங்க. பழைய லே அவுட்டுங்க இது. நியர்பை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து வர தூரம் தாங்க. நம்ம அந்த பஸ் ஸ்டாப் எந்த ஆண்டலூர் கேட்லேருந்து பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அந்த பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு முந்நூறு இரநூறு மீட்டர் கூட வராதுங்க. நூற்றம்பது மீட்டரில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குறதா அந்த எண்டு லாஸ்ட்டு. கிழக்கு பார்த்த மாதிரி முப்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க பிளாட் சைஸு. இல்லை சுற்றியுமே நிறைய கமர்ஷியல் பில்டிங்கு, வீடு இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணி தரோம். மறுபடியும் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுங்க. ராசிபுரம் ஆண்டலூர் கேட்லேருந்து நம்ம எல்ஐசி போகிற வழிங்க, சிட்டிக்குள்ளே வர வழிங்க. ஆண்டலூர் கேட்டுக்கும் இந்த சைட்டுக்கும் கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் வரும். பவர் ஹவுஸ் பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்பு நியர்பை தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. எல்லாம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பஸ் வசதி உள்ள பஸ் வசதி உள்ள இடங்க இது. மிஸ் பண்ணிடாதீங்க. நீளம் அகலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பத்தி ரெண்டுங்க. ஃப்ரண்டேஜ் கிழக்கு பார்த்த மாதிரி முப்பது அடிங்க. நீளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிங்க. சூப்பரான இடம்னே சொல்லலாம். பாருங்கள், சைட்லேருந்து ஜஸ்ட் இவ்வளோ தூரம் தான் மெயின் ரோடு. சூப்பரான ஒரு இடம், நல்ல டெவலப்மெண்ட் ஏரியா. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் வீடு கட்டுறதுக்காகட்டும் அவ்வளோ சூப்பரான ஒரு இடங்க. இந்த ரோடு தாங்க நம்ம பார்த்தீங்கன்னா ஆண்டலூர் கேட்லேருந்து வர ரோடுங்க. அப்படியே நம்ம இந்த பக்கம் லெஃப்ட்டில் பார்த்தோம் அப்படின்னம்னா இது எல்ஐசி ராசிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போகிற ரோடுங்க. ரொம்ப ரொம்ப நியர்பை சூப்பரான ஒரு இடங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அப்படியே இந்த பக்கம் திரும்பணும் அப்படின்னு பார்த்தோங்கன்னா நம்ம வந்து ஆண்டலூர் கேட்டு போகிற வழிங்க. இப்போ நம்ம ஆண்டலூர் கேட்டு பைபாஸ் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை மற்ற இடங்களில் என்ன வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கால் பண்ணலாம். Thank you.